அக்கிரமத்தினால, உங்க பாவத்தினால ஒரு நாள் கடக்க வேண்டிய காரியத்தை நீங்க 1 இயரா கடப்பீங்க. 40 நாள்ல கிடைக்க வேண்டிய காரியம் உங்களுக்கு எத்தனை வருஷம் டிலே ஆகும் தெரியுமா? 40 வருஷம். இது எதனால் வந்தது? உங்கள் அக்கிரமம். ஈஸியா கிடைக்க வேண்டியது கடினமா மாறுது. சீக்கிரம் கிடைக்க வேண்டியது தாமதமாய் மாறுகிறது. இந்த இஸ்ரவேலர்கள் செய்த பாவம் என்னவென்றால், ஒன்று, கர்த்தருடைய கிரியைகளை மறந்தாங்க. எதை மறந்தாங்க தெரியுமா? நான் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர் என்பதை மறந்தாங்க. என்னை கர்த்தர் எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது சும்மா அல்ல, ரத்தம். அப்ப என்ன ரத்தம் சிந்தி எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வந்தாருன்னா எனக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? எகிப்து இருக்கக்கூடாது. ஆனா இவங்க திரும்பவும் இவங்களுக்கு எகிப்தை நோக்கி எகிப்தை நினைக்கிறாங்க, எகிப்தை பேசுறாங்க. எகிப்திலிருந்து வெளியே வந்து எகிப்தை மேன்மையா பேசுறாங்க. இது ஆண்டவருக்கு எவ்வளவு வேதனை. இது உனக்கு தெரியுமா? இதெல்லாம் எப்படிப்பட்டது தெரியுமா? ரட்சகர மேன்மையா பேச வேண்டிய வாயில உலக நட்சத்திரங்களை மேன்மையா பேசிட்டு இருக்கிறாங்க. அது அர்த்தம் என்ன? இவங்க மேகத்தை விட்டு விலகிட்டாங்க. ஆண்டவர் சொல்ற, நான் இவங்க கூட இருக்க மாட்டேன் ஆண்டவர், அதனால இவங்களுக்கு என்ன